எல்லாத்துக்கும் தேர்வு எழுத சொல்கிறவர்கள் மருத்துவர்களுக்கு, நீதிபதிகளுக்கு, வழக்கறிஞர்களுக்கு, ஐஏஎஸ், ஐபிஎஸ்க்கு எல்லாத்துக்கும் தேர்வு எழுத சொல்கிறாங்கல்ல. இந்த அமைச்சர் பெருமக்கள், பிரதமர், உள்துறை அமைச்சர், முதலமைச்சர், இவங்கெல்லாம் எந்த தேர்வு எழுதுறது இல்லையே. அது எப்படி? மருத்துவத்தில் தகுதியான மாணவன் வரணும், எல்லாத்துக்கும் தகுதியான மாணவன் வரணும். நாட்டை ஆள்றதுக்கான தலைவர்களுக்கு எந்த தேர்வும் இருக்கிறது இல்லையா? அது எப்படி? இப்படி இதெல்லாம் யார் தீர்மானிக்கிறது? இந்த தேர்வுனால தகுதி கூடிரும்னு நீங்கள் எப்படி நம்புறீங்க? இப்போ நீட்டே நான் எழுதி வர்றேன், பாடம் நடத்த போகிற பேராசிரியர் யார்? நீட்டில் தேர்ச்சி பெற்று வந்துடுறேன், பாட புத்தகம் இது, சிலபஸ்ங்கிறோம்ல, பாடத்திட்டம் அது எது? அது பழசு. பாடம் நடத்துகிற பேராசிரியர் அதே பழைய பேராசிரியர். அப்புறம் அது எப்படி? ஒரே மண் ஒரே அச்சு, அறுத்தா ஒரே மாதிரி தானே செங்கல் வரும்.